நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குரோதி வருடம் கார்த்திகை மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியம் நிறைந்த ஒரு மாதம். இந்த மாசத்துல சங்காபிஷேகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு நடக்கும். இந்த மாசத்துல மட்டும்தான் நடக்கும். அப்படி சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய சங்காபிஷேகத்துல உங்களால முடிஞ்ச பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தின அந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கார்த்திகையில தினமும் சூரிய உதயத்துக்கு முன்னே நாம நீராடுனா எல்லா புனித நதிகள்லையும் நீராடின அந்த சந்தோஷம், அந்த புண்ணியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் செவ்வாயோட வீட்டில் விருச்சிக ராசியில இருக்காரு. அதோட குரு பகவான் எப்பவும் போல வக்கரம் அப்படிங்கிறத அடைஞ்சிருக்காரு. புதன் சூரியனோட சேர்ந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் தனுசு ராசியில இருக்காரு. கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடகராசியில நீச நிலை அப்படிங்கிறதுல இருக்காரு. இந்த செவ்வாய் நீசம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஏன்னா கடகத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனி அப்படிங்கிறவரை பார்க்குறாரு. செவ்வாய் பலமிழந்து போய் தான் பார்க்குறாரு. அதனால அதை பத்தி நாம பெருசா பார்க்கல அப்படின்னாலும் அதுல சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த வகையில குரு பகவானோட வக்கரம், சூரியனை பார்க்கக்கூடிய சனி, சனியை பார்க்கக்கூடிய செவ்வாய், இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, தலைப்பே நான் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். என்ன இப்படி நெகட்டிவாக தலைப்பு வச்சுறீங்க அப்படின்னு பலர் நினைக்கலாம். சும்மா அப்படியே வானம் பொழியுது, பூமி விளையுது, பங்களா கட்ட போகிறீங்க, கார் கட்ட போகிறீங்க, காசு கொட்ட போகுது அப்படின்னு சும்மா மன திருப்திக்காக சொல்லி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதனால் நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்தில் நம்ம பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல், ஒரு தொழில் ரீதியாக ஒரு நட்டங்கிட்டம் இல்லாமல் ஏதோ சராசரியான வேலை அப்படிங்கிறத செஞ்சிடலாம். அப்படிங்கிறதால தான் தலைப்பே உள்ளதை உள்ளபடி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட உங்களோட ராசிக்கு இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி சுக்கிரன் சாதகமான நிலையில் இருக்கார். ராசிக்கு வெற்றிகள் ஸ்தானத்தில் அவர் இருக்கார். அதே சமயம் அஷ்டமத்தில் குரு இருக்கார். அந்த அஷ்டமத்து குரு நம்மளை நிறைய அலைச்சல்ல விடுவார். எங்கெங்கேயோ போகணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு வேலைக்கு போனால் இன்றைக்கி அந்த ஊருக்கு போ, இந்த ஊருக்கு போன்னு சொல்லி இருக்கிற எல்லா பக்கமும் நம்மளை அலைய விடுவாங்க. ஆனால் போகிற காரியம் ஒன்று கூட நடக்காது. படாத பாடுபட்டு அலைஞ்சி திரிஞ்சு பஸ்ஸில் உட்கார இடம் இல்லாமல் பைக்கில் உட்காந்து பல கிலோமீட்டர் தூரம் அலைஞ்சு கிளைஞ்சு கடைசியில் போகிற காரியம் வெற்றி அடையிலேயே ஆஃபீஸ்லேயும் அட என்னப்பா போப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூடுமான வரைக்கும் பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. அதுமாதிரி சில பேருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது வரும். ஆனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கலட்டி விட்டுறதுங்கிறது தான் நல்லது. இருக்கிற வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறத இப்போ ஏற்றுக்க வேண்டாம். ஏன்னா மாற்றங்கள் வந்து நமக்கு கை கொடுக்காது. எப்படியாவது மேலதிகாரியோ யாரையோ பார்த்து கையில் காலை உளுந்தாவது எனக்கு வேண்டாங்க நான் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கலண்டுக்கிறதுங்கிறது தான் நல்லது. அது மாதிரி இந்த குரு வக்கரம் அப்படிங்கிறது ராசிக்கு 3க்கும் 6க்கும் அதிபதி, மறைவுகள் ஸ்தானத்துக்கு அதிபதியானவர் மறையிறார் அப்படிங்கும்போது, அதாவது வக்கரம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கும்போது சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். தக்க விதத்தில் தக்க நேரத்தில் சகோதரர்கள், அங்காளிகள், பங்காளிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பரவாயில்ல, நமக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கறதுக்கு 4 பேர் இருக்காங்க, நமக்கு ஒன்றுன்னா அவசரத்துக்கு உதவி செய்ய 4 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சகோதர வர்க்கத்தோட ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். அது மாதிரி வழக்குகள் சாதகமாக முடியும். ரொம்ப நாளாக கேஸு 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 கேஸுன்னு அப்பப்போ ஆஃபீஸுக்கு லீவ் போட்டு கூட வழக்குக்காக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு சிவில் வழக்கில் ஒன்று மாட்டிக்கிச்சு, ஒரு கிரிமினல் வழக்கு ஒன்று மாட்டிக்கிச்சு அப்படின்னு வாய்தா வாய்தாவாக அலைஞ்சவங்களுக்கு இந்த மாதத்தோட உங்கள் கேஸ் முடிஞ்சிடும். அது ரொம்ப சாதகமான ஒரு அம்சம். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தான் வரும். இனிமேல் கோர்ட்டு பக்கம் போக வேண்டியதில்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதுமாரி உத்தியோகத்துலேருந்து சில பேர் வந்து ஓய்வு வாங்கிக்கலாமா, விருப்ப ஓய்வு போட்டுடலாமா அப்படின்னு கூட யோசிப்பீங்க. அது அரசு துறையோ தனியார் துறையோ, பல காலமாக இன்னொருத்தனுக்கு உழைச்சி கொட்டிட்டோம், இனிமேல் நம்ம ஏதாவது சொந்த தொழில் தொடங்கி நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம், எத்தனை நாளைக்கு தான் இன்னொருத்தன்ட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு ஒரு காரை கீரை வாங்கி ஓட்டுவோமா, இல்லை ஒரு கடையை வச்சு உட்காருவோமா, இல்லை ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணி பொழைச்சிக்குவோமா, ஒரு ஃபைனான்ஸ் கினான்ஸ் விட்டுக்குவோமா, இந்த மாதிரியான எண்ணெல்லாம் வரும். அது வந்து சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தக்கன தசாபுத்திகளுக்கு தக்கன முடிவெடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் அப்படியான எண்ணங்கள் அப்படிங்கிறது வரும். அதை நாம் பயன்படுத்திக்கலாமா அப்படிங்கிறதுக்கு சுயஜாதகம் அப்படிங்கிறது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எதுவும் எடுத்துட வேண்டாம். அது மாதிரி கடகத்தில் நீசம் அடைஞ்சிருக்காரு செவ்வாய். அவர் கும்பத்தில் இருக்கிற சனியை பார்க்குறாரு. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் இப்போ சனியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது காசு வர்றதில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். காசே வராது, இழுத்து பிடிக்கணும். என்னடா மற்றவனுக்கெல்லாம் 10ஆம் தேதியே சம்பளம் போட்டால் எனக்கு தேதி 5 ஆச்சு இன்னும் போடலங்கிற அளவுக்கு இருக்கும். சாதாரணமாக நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டியது கூட கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதை பெருசாக நம்ம போட்டு மனசில் ஏற்றிக்கிட்டு கிடைக்க வேண்டியதில்லை. தேவையற்ற உடல் ஆரோக்கிய பிரச்சனை தான் வரும். அப்படிங்கிறதால சரி விடு, என்ன இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வரதானே போகுது அப்படின்னு கடந்து போகிறது அப்படிங்கிறது தான் நல்லது. செவ்வாய் நீசம் பெற்றிருக்காருங்கிறது நல்லதில்லை. பணப்பற்றாக்குறை வரும். கொஞ்சம் திட்டமிட்டபடி எதையுமே செய்ய முடியாது தான்.
அதே நேரத்தில் சகோதர உறவுகள் ஆதரவாக இருக்கும். செவ்வாய் சாதகம் மட்டும் இருக்கிறதால சகோதரர்கள் ஆதரவாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு பலர் சொல்லியிருக்கலாம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுமாரி உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான் 18ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு போகிறார். ராசிக்கும் அவர் தான் அதிபதி, அஷ்டமஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் மகரத்துக்கு வராரு அப்படிங்கும்போது இடம் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகளை கொடுப்பாங்க. நான் எங்கே இடம் வாங்குறது, நான் எங்கே பூமி வாங்குறது, அன்றாட சாப்பாட்டுக்கே கரணம் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ அலுவலகத்தில் போய் ஒரு லோனுங்கன்னு கேட்டோம் அப்படின்னா உடனே கிடைக்கும். மேல்மட்ட அதிகாரிகளோட ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நீங்கள் லோன் வாங்குறதுக்கெல்லாம் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கலாம். ஒரு அட்வான்ஸ் வாங்கணும் அப்படின்னா கூட பயன்படுத்திக்கலாம். கேட்ட சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. சில பேர் வந்து வாகனத்தை மாற்றலாம். பழைய வண்டி ஒன்று வச்சுருக்கேன், அடிக்கடி செலவு வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கு, ஒரு பெட்ரோல் கொடுக்க மாட்டேங்குது, தினம் 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறதா இருக்குது, இதை மாற்ற ஒரு நேரம் இல்லையே அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் புது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் இந்த மாதத்தில் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நிச்சயமாக கைகூடும். அதுமாரி கடகத்தில் இருக்கிற செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். இது ரொம்ப கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு காலம். உங்களோட மனோபலத்தை கொஞ்சம் குறைக்கும். என்னடா இது அடி மேலே அடியாக உழுவுதே, இப்படி என்ன இப்படி போய் நடக்குது, என்ன இப்போ துளாராசியில் பிறந்தது ஒரு கஷ்டமா பாவமா அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மனபலம் அப்படிங்கிறது குறையும். கொஞ்சம் யோகா தியானம் செய்து இறை வழிபாடு செஞ்சு நேர்மறை சக்திகள் அப்படிங்கிறத பெருக்கிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதேமாரி யாருக்கும் பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி தர வேண்டாம். அதுமாரி ஏற்கனவே யாருக்காவது பொறுப்பு சொல்லி பணங்கன்னா வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அதால் கொஞ்சம் பிரச்சனை தலை தூக்கும். கூடுமான வரைக்கும் அதை அப்படியே சுமூகமாக பேசி தீர்த்துக்கிட்டு கொஞ்சம் நாட்களை கடத்துங்க. இன்னும் ஒரு மாதத்தில் வாங்கிக்கலாம், 2 மாதத்தில் வாங்கிக்கலான்னு. அதுக்குள்ளே உங்களுக்கு சாதகமான அம்சங்கள் அப்படிங்கிறது நிறையா நடக்கும். பயப்பட வேண்டியது இல்லை. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள் அப்படிங்கிறது எதுவும் வேண்டாம். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன், வேறு கட்சிக்கு மாறலான்னு இருக்கேன், இங்கே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நான் உழைக்கிறேன் ஆனால் என்னை வளர விட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் இல்லாதவன்லாம் வச்சு 10 ரூபா சம்பாதிக்கிறான், என்னால் ஒன்றும் முடியல, பேசாமல் வேறு கட்சிக்கு போகலான்னு இருக்கேன், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். எந்த விதமான முயற்சிகளும் வேண்டாம். அதேமாதிரி ஒரு கருத்துக்களை சமூக வலைதளத்தில் எழுதுகிறேன், பொது வெளியில் பேசுகிறேன், ஒரு மேடையில் பேசுகிறேன் அப்படிங்கும்போது ஆதாரமற்ற கருத்துக்கள் எதையும் பேசுகிற வேண்டாம். அதால் தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த அஷ்டமத்தில் இருக்கிற குருவுக்கு பரிகாரமாக வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் அப்படிங்கிறத ஏற்றி வணங்கிட்டு வாங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறதே இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன தடை அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சி ஜெயிக்கக்கூடிய மாசமாக இருக்கும். கோவப்படாமல், பதட்டப்படாமல், நிதானத்தை இழக்காமல் கொஞ்சம் பொறுமையாக எதையும் யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் பல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.